சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஈரானின் யுரேனியம் எங்கே போனது, அமெரிக்காவை திணற விடுகின்ற Iran, உலுக்கியெடுத்த Iran, வரலாற்று தோல்வியடைந்த Israel பன்னிரண்டு பில்லியன் டாலர் சேதம், அத்துமீறிய இனவரி, ரஷ்யாவில் கொடூரமாக தாக்கப்பட்ட ஈரானிய குழந்தை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். ஈரானின் மூன்று அணு ஆய்வு மையங்கள் மீது Israel உம் அமெரிக்காவும் தாக்குதல் நடத்தி இருக்கின்றன. ஆனால் இந்த மையங்களில் இருந்த செறிவூட்டப்பட்ட நானூறு கிலோ யுரேனியத்தை Iran பத்திரமாக வேறு இடத்தில் மறைத்து வைத்திருக்கிறது என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதுகுறித்து அமெரிக்க அதிகாரிகளோ முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் ஈரானின் அணு ஆயுத நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த யுரேனியம் எங்கு போனது என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் Trump ஓ தாங்கள் நடத்திய தாக்குதலில் அது அழிக்கப்பட்டு விட்டதாக கூறியிருக்கிறார். ஆனால் இது குறித்து எங்களிடம் எந்த தகவலும் இல்லை என்று அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்திருக்கிறார். நடான்ஸ், போர்டோ மற்றும் இஸ்பஹான் என்ற மூன்று அணு ஆய்வு மையங்கள் ஈரானில் இருக்கின்றன. இதில் முதல் இரண்டு மையங்களில் யுரேனியம் செறிவூட்டல் நடக்கிறது. மூன்றாவது மையத்தில் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் மறுசுழற்சி செய்யப்படுகிறது. இந்த நிலையில் Iran அணு ஆயுதத்தை உருவாக்க நினைக்கிறது என்று சொல்லி அந்த நாட்டின் மூன்று அணு ஆய்வு மையங்கள் மீதும் அமெரிக்கா தாக்குதல் நடத்தியிருந்தது. ஆனால் அணுகுண்டு தயாரிக்க தேவையான செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை அந்த அணு ஆய்வு மையங்களில் காணவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த மையங்கள் மீது முதலில் Israel உம் பின்னர் அமெரிக்காவும் தாக்குதல் நடத்தின. தாக்குதலில் மூன்று மையங்களும் முழுமையாக அழிந்துவிட்டதாக Trump அறிவிக்கிறார். ஆனால் பலத்த சேதங்கள் தான் அடைந்துள்ளதே தவிர அவை அழிக்கப்படவில்லை என்று சமீபத்திய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. எல்லாம் சரிதான், ஆனால் அங்கிருந்த நானூறு கிலோ யுரேனியம் என்ன ஆனது, எங்கே போனது என்பதுதான் தற்போதைக்கு இருக்கின்ற விடை தெரியாத மிகப்பெரிய கேள்வி. இவ்வளவு யுரேனியமும் சுமார் அறுபது சதவீதம் வரை செறிவூட்டப்பட்டிருந்தது. இதனை கொஞ்சம் செறிவூட்டினால் பத்து அணு ஆயுதங்களாக மாற்ற முடியும். இந்த யுரேனியம் முற்றிலும் அழிக்கப்பட்டு விட்டதாக Trump சொன்னாலும் அமெரிக்க உளவுத்துறை இதனை ஏற்கவில்லை. எப்போதிருந்தாலும் தம் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என்பதை, எனவே யுரேனியத்தை பாதுகாக்க அது புதிய வழிமுறைகளை கையாண்டிருக்கும் என்று அமெரிக்க உளவுத்துறை கூறியிருக்கிறது. எனவேதான் இந்த தாக்குதலுக்கு பிறகு யுரேனியம் குறித்து ஈரானுடன் அமெரிக்கா பேச விரும்புகிறது என்று அமெரிக்காவினுடைய துணை அதிபர் ஜே டி வான்ஸ் கூறியிருந்தார். இந்த யோசனைக்கு அரசு நிர்வாகம் அவசர அவசரமாக மறுப்பு சொன்னது. இவ்வாறு இருக்கையில் இந்த விவகாரம் குறித்து பேசிய Trump, போர்டோ மீது நடந்த தாக்குதலில் யுரேனியம் அழிக்கப்பட்டிருக்கலாம் அல்லது மண்ணோடு புதைந்து போயிருக்கலாம். அங்கிருந்து எதுவும் வெளியே போகவில்லை. அப்படி அவற்றை கொண்டு செல்ல முயன்றிருந்தால் அதற்கு நீண்ட நேரம் எடுத்திருக்கும். அது ஆபத்தானது என்பதோடு மிகவும் கடினமாக இருந்திருக்கும் என்றும் கூறியிருந்தார். அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்சேத்தோ, எங்கள் உளவு அமைப்புகள் ஈரானின் அணு உலைகளை உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. செறிவூட்டப்பட்ட யுரேனியம் தாக்குதலுக்கு முன்பு மாற்றப்பட்டதற்கான எந்தவிதமான அறிகுறியும் இதுவரை கிடைக்கவில்லை என்று கூறியிருக்கிறார். இந்நிலையில் அணுசக்தி முகமை ஒரு விடயத்தை கூறியிருக்கிறது. அதாவது, எங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக நாங்கள் நினைத்தால் யுரேனியத்தை வேறு இடத்திற்கு மாற்றுவோம் என்று Iran தங்களிடம் கூறியிருந்ததாக ஐ ஏ இ ஏ இயக்குநர் ஜெனரல் தெரிவித்திருந்தார். இந்த யுரேனியத்தை இடம் மாற்றுவது Trump சொல்வதைப் போல அவ்வளவு கடினமான வேலையொன்றும் இல்லை. சாதாரண கார் டிக்கியில் கூட அதனை எடுத்துச் சென்றிருக்க முடியும். இஸ்பஹான் ஆய்வு மையத்திலிருந்து சில நாட்களுக்கு முன்னர் வழக்கத்திற்கு மாறாக எதையோ எடுத்துச் செல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன என்று ஐ ஏ இ ஏ தெரிவித்திருக்கிறது. இந்நிலையில் அமெரிக்காவின் தாக்குதலுக்கு முன்னதாக ஈரானின் மூன்று அணு நிலைகளில் முக்கியமானதாக கருதப்படுகின்ற போர்டோவ் ஆலையிலிருந்து சில பொருட்கள் வெளியே சென்றிருக்கின்றன. மாக்சர் செயற்கைக்கோள் புகைப்படங்கள் மூலம் இது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. நீண்ட வரிசையில் நின்ற வாகனங்கள் எதையோ எடுத்துச் சென்றிருக்கின்றன. இது யுரேனியமாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இந்நிலையில் யுரேனியம் ஒரு ரகசிய இடத்திற்கு மாற்றப்பட்டதாக மூத்த Iran அதிகாரி ஒருவர் தெரிவித்திருப்பதாக ராய்டர்ஸ் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இது செயற்கைக்கோள் படங்களுக்கு கூடுதல் ஆதாரங்களை சேர்த்திருக்கிறது. சிறிய டப்பாக்களில் அடைத்து யுரேனியத்தை கொண்டு செல்ல முடியும். இப்படி செய்தால் அதை கண்டுபிடிப்பது கஷ்டம் என்று அணு ஆய்வு நிபுணர்கள் கூறியிருக்கிறார்கள். இவ்வாறான நிலையில்தான் ஈரானியர்கள் எவ்வளவு யுரேனியத்தை தக்க வைத்திருக்கிறார்கள் என்பது குறித்து உளவுத்துறை இன்னும் உறுதியான முடிவுக்கு வரவில்லை என்று நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. வேறு சிலரோ யுரேனியம் எங்கு வைக்கப்பட்டிருந்தது என்பதை அமெரிக்காவுக்கு தெரியாது என்கிறார்கள். போர்ட்டோவில் இருந்ததாக Trump கூறுகிறார். சிலர் நடான்ஸில் இருந்ததாக தெரிவிக்கிறார்கள். இஸ்பஹானில் இருந்ததாக சர்வதேச அணுசக்தி நிறுவனம் தெரிவித்திருந்தது. இன்னும் சிலர் மூன்று இடங்களிலும் யுரேனியம் பிரித்து வைக்கப்பட்டிருந்தது என்று சொல்கிறார்கள். அமெரிக்காவின் தாக்குதலால் Iran அணு ஆய்வில் பல ஆண்டுகள் பின்னுக்கு தள்ளப்பட்டிருப்பதாக Trump கூறினார். இதை மறுக்கும் விதமாக அமெரிக்க உளவு அமைப்பிலிருந்து சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அந்த தகவல்கள் Iran ஒரு சில மாதங்கள் மட்டுமே அணு ஆய்வில் பின்னுக்கு போயிருக்கிறது என்று கூறுகின்றன. ஆக மொத்தம் அமெரிக்க அதிபர் சொல்வதற்கும் அந்த நாட்டினுடைய அதிகாரிகள் சொல்வதற்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கிறது. இதைவிட முரண்பட்ட விஷயம் என்னவென்றால் அமெரிக்க உளவுத்துறையிலிருந்து வெளியாகிய தகவல்கள் முக்கியமாக முரண்பட்ட விஷயமாக பார்க்கப்படுகிறது. இவற்றுக்கிடையே ஈரானுடன் நடந்த பன்னிரண்டு நாள் போரில் Israel உக்கு பன்னிரண்டு பில்லியன் டாலர் அளவுக்கு சேதங்கள் ஏற்பட்டிருப்பதாக மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலில் Israel இன் முக்கிய நகரங்கள் கடும் சேதமடைந்திருக்கின்றன. குறிப்பாக Israel இன் வான்கவச பாதுகாப்பை மீறி Iran தாக்குதல் நடத்தியது அந்த நாட்டை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. இந்த நிலையில்தான் Iran தாக்குதலில் Israel உக்கு மூன்று பில்லியன் டாலர் மதிப்புக்கு சேதம் ஏற்பட்டிருப்பதாக அந்த நாட்டின் வரித்துறை இயக்குநர் சி அகரனோவிச் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் கூறுகையில், நாடு தற்போது மிகப்பெரிய சவாலை சந்தித்து வருகிறது. Israel இன் வரலாற்றில் இதுபோன்ற சேதத்தை நாடு இதுவரை சந்தித்ததில்லை. Iran தாக்குதலில் சேதமடைந்த கட்டிடங்களுக்கும் வணிக நிறுவனங்களுக்கும் மூன்று பில்லியன் டாலர் மதிப்பில் சேதம் ஏற்பட்டிருக்கிறது என்று தெரிவித்தார். எனினும் சேதமடைந்த Israel இன் வான் பாதுகாப்பு அமைப்பு மற்றும் ஆயுதங்களை கணக்கெடுத்தால் சேத மதிப்பீடு கூடுதலாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் Israel நிதியமைச்சர் ஸ்பெசலர் ஸ்மோட்ரிச் கூறுகையில், போர் காரணமாக Israel உக்கு பன்னிரண்டு பில்லியன் டாலர் அளவில் சேதம் ஏற்பட்டிருக்கிறது என்று தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக ரஷ்யாவில் ஈரானிய குழந்தையை கொடூரமாக தாக்கியவரை கைது செய்த போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகிறார்கள். Israel ஈரானிடையே பன்னிரண்டு நாட்களாக போர் நீடித்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை அதிகாலை முதல் போர் முடிவுக்கு வந்தது. இந்த நிலையில் போரின் காரணமாக Iran நாட்டைச் சேர்ந்த ஒரு குடும்பத்தினர் ரஷ்யாவுக்கு சென்றதாக தெரிகிறது. ரஷ்யாவின் தலைநகரான மாஸ்கோவில் உள்ள விமான நிலையம் சென்றடைந்த பின் தன்னுடைய இரண்டு வயது மகனுடன் செல்ல கர்ப்பிணி தாய் தயாராகி கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த சமயத்தில் சிறுவன் அருகே நின்று கொண்டிருந்த ரஷ்யர் ஒருவர் அந்த பகுதியில் யாரும் இல்லை என்பதை கவனித்துவிட்டு சிறுவனை தூக்கி தரையில் பலமாக வீசியிருக்கிறார். இந்த கொடூர தாக்குதலில் சிறுவனின் மண்டையோட்டு எலும்பு முறிந்ததோடு முதுகுத்தண்டிலும் காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. சிறுவன் மீது கொடூர தாக்குதல் நடத்தியவரை கண்ட விமான நிலைய ஊழியர்கள் அவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதைத் தொடர்ந்து மயக்கமடைந்திருந்த சிறுவன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கோமா நிலைக்கு சென்ற சிறுவன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் முப்பத்தி ஒரு வயதான விளாடிமிர் விட்கோஃப் என்பது தெரிய வந்திருக்கிறது. மேலும் சிறுவன் மீதான இந்த கொடூர தாக்குதல் இனவரி அடிப்படையிலா வேறு ஏதேனும் உள்நோக்கத்துடன் நடத்தப்பட்டதா என்ற கோணத்தில் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் Iran மற்றும் Israel உக்கு இடையிலான போர் என்பது முடிவடைந்ததாக அறிவிக்கப்பட்டாலும் அந்த போர் சத்தமின்றி அமைதியாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக Iran இன் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் அமெரிக்க மற்றும் Israel இனுடைய மிகப்பெரிய இலக்காக இருக்கக்கூடும். அந்த யுரேனியம் எங்கு சென்றது, அந்த யுரேனியத்திற்கு என்ன ஆனது என்பது மிகப்பெரிய கேள்வி. அந்த யுரேனியம் புதைக்கப்பட்டு விட்டது என்று அமெரிக்காவும் Israel உம் கூறினாலும் கூட அதற்குரிய தெளிவான ஆதாரங்கள் இதுவரைக்கும் இல்லை. எனவே இந்த செறிவூட்டப்பட்ட Iran இன் யுரேனியம் என்பது அமெரிக்காவுக்கும் Israel உக்கும் கூட மிகப்பெரிய தலைவலியாக இருக்கிறது. இதை வைத்து இனி Israel உம் அமெரிக்காவும் Iran உக்கு எந்தவிதமான குடைச்சலை கொடுக்கப் போகின்றன என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லி. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.